வணக்கம். குழந்தைகளின் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்க தினமும் ஒரு உருளைக்கிழங்கை வேக வைத்து மசித்து உப்பு பெருங்காயத்தூள் கலந்து காலை ஸ்நாக்ஸ் டயத்தில் கொடுத்து வரலாம். விரும்பினால் ஒரு டீஸ்பூன் நெய்யில் பெருங்காயம் தாளித்து உருளையில் சேர்த்தும் கொடுக்கலாம். காலை அல்லது மாலை ஸ்நாக்ஸ் வேளையிலும் தரலாம். மொத்தத்தில் ஒரு நாளில் ஏதாவது ஒரு வகையில் மசித்த உருளை இருக்கும்படி பார்த்து கொண்டால் உடல் எடை ஏறும். உடல் எடையை அதிகரிப்பதில் உருளைக்கிழங்கிற்கு முக்கிய பங்கு உண்டு. ஏனெனில் இதில் அதிக புரோட்டீன் சத்து இருப்பதால் உடல் எடையை கூட்ட அதிகரிக்க மிகவும் உதவியாக இருக்கின்றது. இது நாம் இரண்டு வயது குழந்தைகள் முதல் ஐந்து ஆறு குழந்தைகள் வரை நாம் கொடுப்பது மிகவும் நல்லது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.